பேரறிஞர் அண்ணாவின் 115வது பிறந்தநாள் விழா மாநாடு. இந்த இயக்கம் தொடங்கிய நாள் முதல் இந்நாள் வரை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக வருடம் தவறாமல் அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை ஒரு மாநாடாக கொண்டாடுகின்ற ஒரே இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் திராவிட இயக்கத்தின் மாபெரும் தலைவர்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தமிழ் மொழிக்காக, சமூக நீதிக்காக, மாநில சுயேட்சைக்காக, பெண் விடுதலைக்காக போராடியவர்கள். சமூக நீதியும் பெண் விடுதலையும் இல்லை என்றால் தமிழ் சமுதாயம் முன்னேற்றம் அடைந்திருக்க முடியாது. அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவில் இன்றைய அரசியல் சூழ்நிலை கருதி அவர் போராடிய சமூக நீதியை பற்றி நாம் கண்டிப்பாக பேசி ஆக வேண்டும். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார் என்று பாடினார் திருமந்திரத்தை தந்த திருமூலர். அன்பு வேறு சிவம் வேறு, இரண்டும் ஒன்றல்ல என்று கூறுபவர்கள் அறிவில்லாத மூடர்கள். அன்பே சிவம் என்பதை யாரும் அறியாதிருக்கிறார்கள் என்பதுதான் அதன் பொருள். அன்புதான் கடவுள் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறார் திருமூலர். நாள் தவறாமல் கோயிலுக்கு செல்வது, கடவுளை வழிபடுவது, ஆனால் சக மனிதனுக்கு அன்பு செலுத்தாமல் இருப்பது அறிவீனம் என்று சொல்கிறார் திருமூலர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். பிறப்பால் ஒருவர் உயர்ந்தவர் அல்ல, தாழ்ந்தவர் அல்ல. செய்யும் தொழிலில் காட்டுகின்ற திறமையை தான் அந்த வேற்றுமையை காணலாம். அதுதான் அதன் பொருள். Baba Saheb Ambedkar says, I like a religion that preaches liberty, equality and fraternity. அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், மதத்தின் அவசியத்தை நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் நான் பரிந்துரைத்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் ஒரு மதம். மதம் சமத்துவத்தை பரப்ப வேண்டும், அடிமைத்தனத்தை அல்ல. அதனால்தான் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று கூறும் சனாதன தர்மத்தை அம்பேத்கர் அவர்கள் எதிர்த்தார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடினார் வள்ளலார். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சன்மார்க்க நெறியை தமிழ் உலகில் விதைத்தார். அந்த வள்ளலாரே பாடுகிறார், சொல்கிறார், மதமான பேய் பிடியாமல் இருக்க வேண்டும் என்று. இவ்வாறு நம்முடைய சான்றோர்கள், பெரியோர்கள், நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக ஒன்றுபட்டு மகிழ்வோடு வாழ வேண்டும் என்பதற்காக சொன்ன பொன்னான வார்த்தைகள் இவையெல்லாம். ஆனால் சனாதன தர்மம் என்ன சொல்கின்றது? நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று மனிதர்களிடையே சாதிகள் மூலம் ஏற்றத்தாழ்வை உருவாக்கியது. நீ தொட்டால் தீட்டு, நீ கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று உங்களின் தன்மானத்தை, சுயமரியாதையை குழி தோண்டி புதைத்தது. சனாதன கலாச்சாரம் குலக்கல்வி திட்டத்தை வலியுறுத்துகின்றது. அது என்ன சொல்கின்றது? நீ என்ன ஜாதி, நீ மருத்துவராகலாம். நீ என்ன ஜாதி, நீ மருத்துவர் ஆக முடியாது. நீ உயர்ந்த ஜாதியா அரசு வேலைக்கு செல்லலாம், நீ அரசு வேலைக்கு செல்ல முடியாது. உங்கள் திறமையால், விருப்பத்தால் உங்கள் கல்வியையோ தொழிலையோ தீர்மானிக்க முடியாது. உங்கள் சாதிதான் தீர்மானிக்கும் சனாதன தர்மத்தின்படி. அதேபோல் சனாதன தர்மம் பெண் விடுதலைக்கு எதிரானது. பெண்கள் வீட்டை விட்டு போகக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது, ஆண்களுக்கு சேவை செய்யவே படைக்கப்பட்டவர்கள் பெண்கள் என்று சொல்கின்றது சனாதன கலாச்சாரம். குழந்தை திருமணத்தை வற்புறுத்தியது சனாதன தர்மம். கணவனை இழந்த பெண்கள் உடன்கட்டை ஏற வேண்டும் என்று சொல்கின்றது. கணவனை இழந்த பெண்கள் எரியும் நெருப்பில் குதித்து தங்களை மாய்த்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெண்கள் மிகவும் இழிவாக நடத்தப்பட்டார்கள். அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் முந்தைய திருவாங்கூர் சமஸ்தானத்தில் தாழ்ந்த ஜாதியை சார்ந்த பெண்கள் தங்கள் மானத்தை காக்க மேலாடையை அணியக்கூடாது. இது போன்ற இழிவான செயல்களை சனாதன தர்மத்தை, சனாதன கலாச்சாரத்தை தான் தந்தை பெரியார் எதிர்த்தார், பேரறிஞர் அண்ணா எதிர்த்தார், அண்ணல் அம்பேத்கர் எதிர்த்தார். இதைத்தான் நூறாண்டுகளாக திராவிட அரசியல் எதிர்க்கின்றது. நாங்கள் ஒன்றும் இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் அல்ல.
இந்து மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. சனாதன கோட்பாடுகளை சிலவற்றைத்தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா தலைவர் சகோதரர் அண்ணாமலை சொல்கிறார், முகலாய சாம்ராஜ்யத்தால் அழிக்க முடியாத சனாதன தர்மத்தை, வெள்ளையர்களால் கிறிஸ்டியன் மிஷனரிகளால் அழிக்க முடியாத சனாதன தர்மத்தை திராவிட அரசியல் என்ன செய்திட போகிறது என்று. Mister Annamalai, what was not accomplished by the Mughals, what was not accomplished by the Britishers, what was not accomplished by the Christian missionaries was accomplished by the Dravidian political movement. The backbone, the spine of the wild creature called Sanatana Dharma was broken 50 years back, even before you were born. சகோதரர் அண்ணாமலை அவர்களே, முகலாய சாம்ராஜ்யத்தால் செய்ய முடியாததை, வெள்ளையர்களால் செய்ய முடியாததை, கிறிஸ்டியன் மிஷனரிகளால் செய்ய முடியாததை திராவிட அரசியல் செய்து காட்டியது. சகோதரர் அண்ணாமலை அவர்களே, நீங்கள் பிறப்பதற்கு முன்னாலே கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முன்பாகவே சனாதன தர்மம் என்ற கொடிய விலங்கின் முதுகெலும்பு முறிக்கப்பட்டது. அதை முறித்தவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்கள். இன்று ஆங்காங்கே நாட்டிலே தீண்டாமை, சாதிய வன்கொடுமை இருக்கின்றது என்றால் அதுக்கு காரணம் யார்? உங்களை போன்றவர்கள். சகோதரர் அண்ணாமலை அவர்களே, சனாதன தர்மத்தை ஆதரிக்கும் சாதி மதவாத இயக்கங்கள் இருக்கும் வரை சாதிய கொடுமைகள் இருக்கத்தான் போகின்றது. சமத்துவத்துக்கு எதிரான சனாதன தர்மத்தை, சமூக நீதிக்கு எதிரான சனாதன கலாச்சாரத்தை, பெண்கள் விடுதலைக்கு எதிரான சனாதன தர்மத்தை, மனித நேயத்துக்கு எதிராக செயல்படும் சனாதன தர்மத்தை இந்த தமிழ்நாட்டிலிருந்து வேரோடு வேரடி மண்ணோடு அகற்ற வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமையாகும் என்று சொல்கிறேன் நான். கடமை என்று சொல்லும் பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சகோதரர்களுக்குரிய கடமையை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த இயக்கத்தை உயர்ந்த இடத்திற்கு இட்டுச் செல்ல வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கின்றது. நம் தலைவர் வைகோ அவர்கள் இந்த தமிழ் சமுதாயத்துக்காக ஒரு மனிதன் 2 பிறவிகளில் கொடுக்க வேண்டிய உழைப்பை தன் வாழ்நாளில் கொடுத்திருக்கின்றார். 20 வயதில் அவர் தொடங்கிய பொது வாழ்வு பயணம் 60 ஆண்டுகளை தாண்டியும் இன்றும் தொடர்கின்றது. இந்த தமிழ் சமுதாயத்துக்காக உழைத்து உழைத்து அவர் உடல் தளர்ந்தாலும் அவர் உள்ளம் தளரவில்லை.
அவர் இறுதி மூச்சு உள்ளவரை இந்த தமிழ் சமுதாயத்துக்காக அவர் இதயம் துடித்துக் கொண்டே இருக்கும். தேர்தல் களங்களிலே அவர் தோற்றிருக்கலாம். அவர் திறமைக்கு, உழைப்புக்கு, தியாகத்துக்கு உரிய அங்கீகாரம் அவருக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். அரசியலில் அவர் இலக்கை அடையாமல் இருக்கலாம். ஆனால் லட்சோப லட்ச தொண்டர்களாகிய உங்களின் அரவணைப்பும் அன்பும் பெற்றிருக்கின்றாரே, அது ஒன்று போதும். அந்த அன்புக்கும் அரவணைப்புக்கும் இந்த உலகில் ஈடு ஏதும் இல்லை. தலைவர் வைகோ சொல்வாரே, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் தீராது இந்த நன்றி கடன். அது உண்மையிலும் உண்மை. லட்சக்கணக்கில் திரண்டு வந்திருக்கின்றீர்கள். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. இன்று இரவு தலைவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு, மன நிறைவோடு நிம்மதியாக உறங்கச் செல்வார். இந்த வெற்றிக்கு வித்திட்ட, உழைத்த உங்களால் தான் இந்த வெற்றி. உங்கள் திசை நோக்கி வணங்குகிறேன். என் சிறந்தாழ்ந்த நன்றியை நான் இன்று தெரிவித்துக் கொள்கிறேன். 3 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இயக்கத்தின் எதிர்காலம் கருதி, தொண்டர்களின் நலன் கருதி, தலைவர் வைகோ அவர்களின் சுமைகளை பகிர்ந்து கொள்வதற்காக அரசியலுக்கு வந்தவன் நான். இல்லை இல்லை, உங்களால் இழுத்து வரப்பட்டவன் நான். இந்த 3 ஆண்டுகளில் இந்த இயக்கத்துக்காகவும் இயக்க தலைமைக்காகவும் நிர்வாகிகளுக்காகவும் தொண்டர்களுக்காகவும் என்னாலான உதவிகளை செய்திருக்கின்றேன். உறுதுணையாக இருந்துள்ளேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இந்த இயக்கத்தின் வெற்றிகளில் இந்த எளியவனுக்கும் ஒரு பங்கு உண்டு. தலைவருக்காக தீக்குளித்து உயிர் நீத்த தியாகிகள் நொச்சிப்பட்டி தண்டபாணி, கோவை காமராசபுரம் பாலன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர், இடிமலை உதயன், உப்பிலியாபுரம் வீரப்பன், அந்தநல்லூர் அறிவழகன், சிவகாசி ரவி, பெருமாள்பட்டி சரவண சுரேஷ். இதில் எங்கள் குடும்ப உறவு பெருமாள்பட்டி சரவண சுரேஷ் மற்றும் மேலப்பாளையம் ஜஹாங்கீரை தவிர்த்து அனைத்து தியாகிகளின் வீட்டுக்கு நான் சென்றிருக்கிறேன். அவர்களின் குடும்ப நிலை, இன்றைய நிலை அறிந்து என்னாலான உதவிகளை செய்திருக்கின்றேன். சிலருக்கு வாக்குறுதிகளை நான் தந்திருக்கின்றேன். இந்த இயக்கம் உருவாவதற்கு என்ன காரணம், யாருக்காக உருவாக்கப்பட்டது, இந்த இயக்கத்தின் கருவூலம் என்பதை நாட்டிற்கு பறைசாற்ற நம் தலைவருக்கு இயக்க தந்தை என்ற பட்டத்தை சூட்டியவன் நான். தமிழ்நாட்டு அரசியல் இதுவரை இல்லாத வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முதல் பிற கட்சி தலைவர்கள், பிற இயக்க தோழர்கள், நம் இயக்கத்தினர், பொதுமக்கள் எல்லாரும் நெகிழ்ந்து பாராட்டும் வண்ணம் நம் தலைவரை பற்றிய ஒரு ஆவணப்படம் மாமனிதன் வைகோவை நான் தயாரித்தேன். தமிழ்நாடு, உலக நாடுகள் கிட்டத்தட்ட 50 திரையரங்கில் அந்த ஆவணப்படம் திரையிடப்பட்டது. அடுத்த சில வாரங்களில் உலக தமிழர்கள் அனைவரும் பார்க்கும் வண்ணம் அந்த ஆவணப்படத்தை சேட்டலைட் டிவி மூலம் ஒளிபரப்ப ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது. நான் 3 ஆண்டுகளுக்கு முன்பு தலைவருக்கு திடீர் உடல்நலை குறைவு, எல்லோருக்கும் அதிர்ச்சி. அப்பொழுது இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டே இயக்கத்தை வீழ்த்திட, தலைவரை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்திட, கழகத்தில் குழப்பத்தை உருவாக்கிட, பொய்யான செய்திகளை இணையத்தில் பரப்பி உண்மைக்கு புறம்பான விஷமத்தனமான செய்திகளை நாளேட்டுகளுக்கும் வார ஏடுகளுக்கும் தந்த விசுவாசி போல நடிக்கும் அந்த பகட வேடதாரியின் சதி திட்டங்களை இந்த 3 ஆண்டுகள் பலமுறை முறியடித்துள்ளேன். அந்த சதித்திட்டத்தின் ஒரு அங்கமாக தலைவர் மீது விமர்சனம் என்ற பெயரில் தொடுக்கப்பட்ட விஷக்கணைகளை நான் தாங்கியுள்ளேன். இந்த இயக்கத்துக்கும் இயக்க தோழர்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷக்கலைகளை கன்னியாகுமரி முதல் சென்னை வரை கண்டறிந்து அகற்றியுள்ளேன். என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எனக்கு கிடையாது. இந்த இயக்கத்துக்கும் இயக்க தோழர்களுக்கும் உறுதுணையாக இருப்பவர்கள் யாரா இருந்தாலும் என் தோளில் வைத்து சுமக்க தயாராக உள்ளேன் நான். தலைவர் வைகோ அவர்கள் இந்த நாட்டிற்காக, தமிழகத்திற்காக எவ்வளவோ செய்திருக்கின்றார். நான் அரசியலில் பெரிய ஆர்வம் காட்டியதில்லை. அப்படி இருக்கும் பொழுது பதவி நாட்டம் எப்படி எனக்கு வரும்? சென்ற சட்டமன்ற தேர்தலில் வந்த வாய்ப்பை மறுத்தவன் நான். சென்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு ஒதுக்கப்பட்ட 6 தொகுதிகள் முடிவானதுக்கு அப்புறம் நம் இயக்கத் தலைவர் வேட்பாளர் தேர்வு பற்றி என்னிடம் கருத்து கேட்ட பொழுது நான் கூறினேன், நீங்கள் கொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு 19 மாதங்கள் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டு அதன் பின் விடுதலையான பிறகு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிட்டிருந்தால் நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெருமையோடு நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்கலாம். ஆனால் அதை தவிர்த்துவிட்டு இயக்கத்தின் ஒரு விசுவாசி, ஒரு உண்மை தொண்டன், ஒரு எளியவன் சகோதரர் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனுக்கு அந்த வாய்ப்பை அளித்து வெற்றி பெற வைத்தீர்கள். அதற்கு முன்பு 2 முறை மத்திய மந்திரி பதவி வாய்ப்பு, அதையும் மறுத்தீர்கள். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் உங்களை அவருடைய மந்திரி சபையில் எப்படியாவது இடம்பெற்றிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்கு அன்றைய உள்துறை அமைச்சர் LK அத்வானியை உங்கள் டெல்லி வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். 2 மணி நேரத்திற்கு மேலாக திரு அத்வானி அவர்கள் உங்களை வற்புறுத்திய போதும் அதை மறுத்தீர்கள். வந்த வாய்ப்பை மறுத்தவர் நீங்கள். பதவிகளுக்கு அப்பாற்பட்ட அரசியல் அதிசயமாக திகழ்பவர்கள் நீங்கள். அப்படி இருக்கும் பொழுது தன் மகனை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிட வேண்டும் என்பதற்காக 6 தொகுதிகளுக்கு சமரசமாகிவிட்டார் வைகோ. திமுகவுடன் தன் கட்சியை அடகு வைத்து விட்டார் என்று உங்களை கொச்சைப்படுத்த ஒரு குள்ளநரி கூட்டம் கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் காத்துக் கொண்டிருக்கின்றது. அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அதனால் தொண்டர்களாகிய நீங்கள் விரும்பிய போதும், இயக்க நிர்வாகிகள் விரும்பிய போதும் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று தலைவரிடம் நான் கூறினேன். அதை கேட்டுவிட்டு தலைவருக்கு ஆனந்த கண்ணீர், அவ்வளவு மகிழ்ச்சி அவருக்கு. நான் இப்போதும் சொல்கின்றேன், இந்த இயக்கம் கொடுத்த முதன்மை செயலாளர் பதவி கூட எனக்கு தேவையில்லை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற ஒரு அடையாளம் எனக்கு போதும். அந்த உன்னதமான அடையாளத்தை விட வேறு பெரிது இந்த உலகில் ஏதும் இல்லை. இந்த இயக்கம் பல்லாயிரக்கணக்கான சகோதரர் சகோதரிகளின் அன்பும் அரவணைப்பும் எனக்கு கொடுத்திருக்கின்றது. அந்த அன்பும் அரவணைப்பை விட பெரிது இந்த உலகில் ஏதும் இல்லை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட வேண்டும், இல்லை திருச்சியில், இல்லை பெரம்பலூரில், இல்லை சென்னையில் என்ற விவாதம் இயக்க தோழர்களிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இயக்க தலைமைக்கும் சொல்கிறேன், இயக்க முன்னணி தலைவர்களுக்கும் சொல்கிறேன், ஒரு வேண்டுகோள். எனக்கு நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க விருப்பம் இல்லை. எங்க இயக்க தலைமைக்கும் இயக்க தோழர்களுக்கும் பக்கபலமாக இருக்கும் ஒரு தோழரை தேர்ந்தெடுங்கள், அவரை போட்டியிட செய்யுங்கள். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் புதுப்பொலிவுடன் புதிய உத்வேகத்துடன் செயல்படுகிறது என்ற செய்தி 4 திசைகளும் கேட்க வேண்டும். இந்த மதிமுக என்ற இயக்கம் எங்கே எங்கே என்று ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் சாம்பலிலிருந்து மீண்டெழுந்த பீனிக்ஸ் பறவை போல தமிழகத்தின் மறுக்க முடியாத சக்தியாக, தவிர்க்க முடியாத சக்தியாக மறுமலர்ச்சி திராவிடம் முன்னேற்ற கழகம் உருவாகிட வேண்டும் என்ற சபதத்தை இன்று நாம் ஏற்போம். நம் தலைவர் வைகோ அவர்கள் மகாபாரதத்தில் உள்ள கர்ணனை போன்ற கொடை உள்ளம் கொண்டவர். தன்னுடைய சீடன் யூதாஸ் தன்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று தெரிந்தும் அவனை மன்னித்து அன்பு மழை பொழிந்தாரே இயேசுநாதர், அவரின் உள்ளத்தை பெற்றிருப்பவர் நம் தலைவர். அல்லாவின் கருணை மனம் கொண்டவர். இந்த உன்னதமான தலைவரின் லட்சியங்களை அவர் வாழ்நாளிலே நிறைவேற்ற வேண்டும் என்று அனைவரும் சம்மதம் ஏற்போம். வாழ்க வைகோ, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.